வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம். புதுச்சேரியில் வைக்கப்பட்டுள்ள பேனர் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுடன் மத்திய அமைச்சர் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்குத்தான் என்றும் தவெக உள்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். லாஸ்பேட்டை தொகுதி சாந்தி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம். புதுச்சேரியில் வைக்கப்பட்டுள்ள பேனர் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் சமீபத்தில் பெய்த மழையால் நகரம் மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள அனைத்து சாலைகளும் வாகனத்தில் பயணிக்க முடியாத அளவிற்கு ஜல்லிகள் பெயர்ந்து சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றது. இதனால் சாலையில் செல்பவர்கள் அடிக்கடி விபத்துக்கு ஆளாவதுடன் கீழே விழுந்து படுகாயமும் அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட நாற்பத்தைந்து அடி சாலையில் மோசமாக இருக்கும் சாலைகளை அரசுக்கு சுட்டிக்காட்டும் வகையில் இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம் என்று காமராஜர் நகர் தொகுதி மக்கள் சார்பில் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேனர் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் புதுச்சேரியில் பேசும் பொருளாகி உள்ளது. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுடன் மத்திய அமைச்சர் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் இரண்டு முறை பாஸ்கர் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அதிமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இதனையடுத்து நூறடி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் சுமார் ஆயிர ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுடன் மத்திய அமைச்சர் மற்றும் பாஜக தேர்தல் பொறுப்பாளர் மன்சுக் மண்டாவியா, மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக மாநில நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்குத்தான் என்றும் தவெக உள்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில் பாஜக, இந்து முன்னணி போன்ற கட்சிகள் சிலர் சதி வேலைகளை செய்கின்றனர் என்றும் திருப்பரங்குன்றத்தில் இந்து முஸ்லிம்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள் எனவும் கூறினார். புதுச்சேரியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காதர் மொய்தீன், தமிழகத்தில் தொண்ணூத்தேழு லட்சம் வாக்காளர்கள் எஸ் ஐ ஆர் பணிக்கு பின் நீக்கப்பட்டுள்ளனர். அதில் இறந்தவர்கள், இரட்டை குடியுரிமை, குடிபெயர்ந்தவர்கள் என காரணம் கூறியுள்ளனர். இடம் பெயர்ந்தவர்களை நீக்கியதால் அவர்கள் குடியுரிமை அற்றவர்களாக சேர்க்கப்படுவர். எனவே இடம் பெயர்ந்தவர்களாக நீக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து சேர்க்க வேண்டும். தமிழகத்தில் திமுக கூட்டணியில் தான் வரும் தேர்தலிலும் இருப்போம். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணியில் தான் இடம்பெற்றுள்ளோம் என்று கூறிய அவர், புதுச்சேரியில் வரும் தேர்தலில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே ஆகிய ஏதாவது ஒரு பகுதிகளில் ஒரு தொகுதி ஒதுக்க கூட்டணி கட்சிகளை வலியுறுத்துவது என முடிவெடுத்துள்ளோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தேசிய அளவில் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக புதுச்சேரி, கோவாவில் தலா ஒரு தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளோம். கலைஞர் காலத்தில் கொடுத்தது போல் அதே பாணியை முதல்வர் மு க ஸ்டாலின் பின்பற்றி பதினாறு தொகுதிகள் முஸ்லிம்களுக்கு ஒதுக்க வேண்டும். அதில் ஐந்து தொகுதிகள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒதுக்க வேண்டும் என கேட்போம் என்றார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றத்தில் தான் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி வாதாடி சர்ச்சை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்து முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாகத்தான் உள்ளனர். அங்கே வசிக்கக்கூடிய இந்து முஸ்லிமர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. அமைதியை கெடுக்கக்கூடிய பாஜக, இந்து முன்னணி போன்ற கட்சிகள் சிலர் சதி வேலைகளை செய்கின்றனர் என்றார். மேலும் பேசிய அவர், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் கருத்து கூறாதது அவரது விருப்பம். சிறுபான்மையினர் ஆதரவு திமுகவிற்குத்தான் இருக்கின்றது. எங்களது எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மசூதிகளை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய மஹல்லா ஜமத் சொல்வதைத்தான் இஸ்லாமியர்கள் கேட்பார்கள். அதனால் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்குத்தான். தவெக உள்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என்று அவர் திட்டவட்டமாக கூறினார்.
லாஸ்பேட்டை தொகுதி சாந்தி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி தொகுதி மக்களின் அடிப்படை வசதிகள் தேவைகள் குறித்து அதிகாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாந்தி நகர் அக்பர் வீதி பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். Pondicherry consumer goods wholesale distributors association நுகர்பொருள் மொத்த விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் குடும்ப உறுப்பினர்களின் விழா கோரிமேட்டில் அமைந்துள்ள ரிசார்ட்டில் விவர கையேடு வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் இதுவரை புதுவையில் எந்த சங்கமும் செய்யாத ஒரு விழா இந்த சங்கம் மிக பிரம்மாண்டமாக செய்திருந்தனர். இவ்விழாவில் சங்கத்தின் உறுப்பினர் குடும்பத்திற்கான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஓவியப் போட்டி, பாடல் போட்டி, நடனம், மேஜிக் ஷோ போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் குடும்பத்தினர் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். இவ்விழாவை சிறப்பாக செய்த சங்கத்தின் தலைவர் ஆர் ஐயப்பன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்க குடும்பத்தினருக்கு அறுசுவை விருந்துகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவை சிறப்பாக வழிநடத்திய தலைவர் ஆர் ஐயப்பன், துணைத் தலைவர் எஸ் குமரவேல், பொதுச் செயலர் கே தங்கதுரை, பொருளாளர் எம் பாஸ்கர் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். உழவர்கரை தொகுதியில் பாஜக துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் தினசரி நாட்காட்டி மற்றும் புத்தாண்டு பரிசுகளை அமைச்சர் நமச்சிவாயம் வீடு வீடாக சென்று வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தினசரி காலண்டர் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி பாஜக மாநில துணைத் தலைவரும் உழவர்கரை சமூக சேவகருமான சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு அப்பகுதியில் இருந்த அம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தொடர்ந்து அப்பகுதியில் வீடு வீடாக சென்று காலண்டர் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் தொகுதி முழுவதும் அடுத்த கட்டமாக வழங்கப்பட உள்ளது என சமூக சேவகர் சரவணன் தெரிவித்துள்ளார். அகில இந்திய கிறிஸ்துவ முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் பெருவிழா புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்றது.
அகில இந்திய கிறிஸ்துவ முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் பெருவிழா காந்தி திடலில் நடைபெற்றது. இதில் புதுவையை சார்ந்த அனைத்து திருச்சபை போதகர்கள் மற்றும் திருச்சபை மக்கள் கலந்து கொண்டனர். இதில் கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி குறித்தான ஆடல் பாடல் மற்றும் குறு நாடகங்கள் மூலமாக கிறிஸ்துவின் பிறப்பை நற்செய்தியாக அறிவித்தனர். விழாவிற்கு பாஸ்டர் பால் விக்டர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியை மக்களுக்கு வழங்கினார். இதில் அகில இந்திய கிறிஸ்துவ முன்னேற்றக் கழகத்தின் தேசிய செயலாளர் பிஷப் செபஸ்டின் ஆகிய இந்திய கிறிஸ்துவ முன்னேற்றக் கழகத்தின் புதுவை மாநில தலைவர் பாஸ்டர் ஜாய் மற்றும் துணைத் தலைவர் பாஸ்டர் டேனியல், மாநில ஒருங்கிணைப்பாளர் பாஸ்டர் ரவி ஜோசப், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் மிட்பரசன், மாநில பொருளாளர் பாஸ்டர் சஹரியா, மாநில செயலர் பாஸ்டர் சுந்தர்ராஜ், தேசிய இளைஞரணி துணை செயலாளர் பாஸ்டர் வேதா மற்றும் மாநில மண்டல தலைவர் டேவிட் வெங்கடேசன், மாநில செயல் தலைவர் பாஸ்டர் தேவகுமார், மாநில அமைப்பு செயலாளர் பாஸ்டர் பிரான்சிஸ் மற்றும் pastor Francis, pastor Winkler Salman, வழக்கறிஞர் எபினேசர், தேசிய வழக்கறிஞரணி துணை செயலாளர் ராமமூர்த்தி மற்றும் தேசிய தலைவர்களும் மாநில தலைவர்களும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக புதுவை மாநில சட்டசபை எதிர்க்கட்சி தலைவரும் புதுவை மாநில திமுக அமைப்பாளருமான ரா சிவா மற்றும் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவரும் மருத்துவருமான நாராயணசாமி, வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்திகளை வழங்கினர். புதுச்சேரி தமிழர் பாரம்பரிய கலைக்குழுக்கள் கூட்டமைப்பின் சார்பில் நடுவண் அரசின் பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ள கலை மாமணி டாக்டர் பு தட்சிணாமூர்த்தி அவர்கள், புரஸ்கர் விருது பெற்றுள்ள கலைமாமணி சேகர் அவர்கள், யுவன் புரஸ்கார் விருது பெற்றுள்ள சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சி நெறியாளுகையை கணேஷ் அவர்கள் செய்திருந்தார். நிகழ்ச்சி மங்கள இசையுடன் இனிதே ஆரம்பித்தது. அதனை பத்மஸ்ரீ கலைமாமணி டாக்டர் தட்சிணாமூர்த்தி குழுவினர் மங்கள இசையை மிக சிறப்பாக செய்திருந்தனர். தமிழ் வாழ்த்துரை வரவேற்புரையை ராமச்சந்திரன், ஆறுசெல்வம் ஆகியோர் செய்திருந்தனர். மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு அவர்கள் விருது பெற்றுள்ளோரை சிறப்பித்து வாழ்த்தினர். மேலும் இதில் நாட்டுப்புற நடன கலைஞர் யுவன் பாஸ்கர் சுரேஷ் அவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தமிழ் திரு நீல வெண்பா என்ற கலிய பெருமாள் அவர்களும் கலைமாமணி முனைவர் வாஸ்கி ராஜாராம், சீனு மோகன்தாஸ், பத்மஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, தமிழ் திரு முத்தழகன் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம். புதுச்சேரியில் வைக்கப்பட்டுள்ள பேனர் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுடன் மத்திய அமைச்சர் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்குத்தான் என்றும் தவெக உள்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். லாஸ்பேட்டை தொகுதி சாந்தி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.